paramasivan kaluthil பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா.
Kannadasan அப்படிங்கிற அந்த ஆளுமையை தமிழ் திரையுலகத்தில் மறக்கவே முடியாது.
எல்லா பாடல்களுமே ரொம்ப பிடிச்ச பாடல்கள். ஏறத்தாழ 50களில் பாடல் எழுத ஆரம்பிச்சிட்டார். மொழியில் இருக்கக்கூடிய வளமான இலக்கியம், அதையும் தாண்டி எளிமை, அவ்வளோ எளிமையாக அவர் கொடுத்ததுனால தான் இப்போ வரைக்கும் அந்த பாடல்கள் அப்படிங்கிறது கேட்கப்படக்கூடிய பாடல்களாக இருக்குது. நீங்கள் அவர் ஆரம்பத்தில் பல படங்களில் நடிச்சிருப்பார். பராசக்தியில் நீதிபதியாக நடிச்சிருக்கவர் அவர். அவருக்கு பல தாகங்கள் உண்டு. நான் பாடுற மாதிரி ஒரு மெட்டு போடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு எளிமையாக அவர் பாட்டை கொண்டு போய் கொடுத்துருக்காரு. அந்த நாள் முதல் இந்த நாள் வரை வானம் மாறவில்லை. எனக்கு நான் அவர் எழுதின பாடல்கள்லேயே ரொம்ப தலை சிறந்த பாட்டா என்னைய கேட்டா உச்சாணி கொம்புல வைக்கக்கூடிய பாட்டா அந்த பாட்டை தான் பார்ப்பேன். வான்மதியும் மண்ணும் கொடியும் சோலையும் நதியும் மாறவில்லை. இது வந்து ஒரு மிகப்பெரிய தத்துவம். மனிதன் மாறிவிட்டான், மதத்தில் ஏறிவிட்டான். ஓ ஓ.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு கலந்துரையாட இருப்பவர் திரு ஆலங்குடி வெள்ளைச்சாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தொடர்ந்து விளரி அப்படிங்கிற யூடியூப் சேனலில் உங்களுடைய பல்வேறு விதமான பாடல்கள் குறித்த கண்ணோட்டங்களை, கருத்துக்களை இதெல்லாம், அதுவும் இசையிலையும் ஒரு அதில் ரொம்ப நயமாக அந்த பாடல்களை பாடுவதும் விளக்குவதுமாக இருக்கிறீங்க. குறிப்பாக வந்து கண்ணதாசன் அப்படிங்கிற அந்த கவிஞனுடைய ஆளுமையை திரைப்படத்தில் நாம் வந்து தமிழ் திரையுலகத்தில் மறக்கவே முடியாது.
ம் ம் ம்
அவருடைய பாடல்களை பற்றி, அவருடைய காதல் பாடல்கள், அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ம்
அதில் எந்த பாட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது?
அவருடைய காதல் பாடல்கள் பிடிக்காத பாடல்னு எதுவும் சொல்ல முடியாது. எல்லா பாடல்களுமே ரொம்ப பிடிச்ச பாடல்கள். அதுலேயும் குறிப்பாக ஆரம்ப காலத்துலேருந்து ஏறத்தாழ 50களில் பாடல் எழுத ஆரம்பிச்சிட்டார். எழுத ஆரம்பித்து அவருக்குள்ள சிறப்பே என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த காலகட்டத்தில் எழுதியிருந்தாலும் அந்த பாட்டு நமக்கு மனசில் ரொம்ப பிடிச்சிரும். நீங்கள் 80கள் தொடக்கத்தில் அவர் எழுதின பாட்டும் கண்ணே கலைமான எப்படி நமக்கு பிடிக்குதோ அதே மாதிரி அவர் ஆரம்ப காலகட்டத்தில் எழுதின செந்தமிழ் தேன்மொழியாலும் நமக்கு பிடிக்கும். அதுக்கு நான் என்ன காரணமாக பார்க்குறேன் அப்படின்னா, அந்த மொழியில் இருக்கக்கூடிய வளமான இலக்கியம், அதையும் தாண்டி எளிமை. நீங்கள் ஒரு பாடல் வந்து மக்களை போய் சேர்றதுக்கு திரைப்படம், திரை இலக்கியம் அப்படிங்கிறது எளிய மக்களுக்கான இலக்கியம்.
ம்.
அப்போ அந்த அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, வரிகளில் வந்து எளிமையான வரிகளில் அந்த வலிமை இருக்கும். அதுதான் வந்து, ஆனால் ரொம்ப எளிமையாக படைக்கிறது அவ்வளோ சிரமம் இல்லை அப்படிம்பாங்க.
ம்.
அவ்வளோ எளிமையாக அவர் கொடுத்ததுனால தான் இப்போ வரைக்கும் அந்த பாடல்கள் அப்படிங்கிறது கேட்கப்படக்கூடிய பாடல்களாக இருக்குது. நீங்கள் உதாரணமாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த அந்த பாட்டில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, செந்தமிழ் தேன்மொழியால் அவருடைய சொந்த திரைப்படம், அதில் வரக்கூடிய அந்த அதுவும் டிஆர் மகாலிங்கத்தர் குரலுக்கு எனக்கு ரொம்ப ஒரு சந்தேகமாக இருக்கும். என்ன சந்தேகமாக இருக்கும் அப்படின்னா, வந்து சின்ன வயசில் ஒரு மனுஷன் வந்து காதலிக்கிறான்னு வச்சுங்களேன், காதலிக்கும் போது இவ்வளவு பயங்கரமாக கத்தியாக காதலிப்பான் அப்படின்னா சில்லென்று பூத்து அப்படிம்பாரு அப்படின்னா, ஆனால் அந்த காலகட்டத்துக்கு அது சரி. ஆனால் இந்த பாட்டை பிபி சீனிவாஸ் பாடியிருந்தாலும் அந்த இனிமை இருக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய சீனிவாஸ் பாடியிருந்தால் கூட அந்த பாட்டுக்குள்ளே அந்த இனிமை இருக்கும். இதுக்குள்ளே அவர் ஒரு இது சொல்லுவாங்க, அந்த பாட்டு ஏறத்தாழ பாட்டு எழுதி முடிச்சிட்டாரு. எழுதி முடித்த பிறகு இந்த பாட்டுக்குள்ளே ஏதோ பெப்பு குறையுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அது வரைக்கும் இந்த தொகையரா கிடையாது. இதில் வந்து செந்தமிழ் தேன்மொழியால் நிலாவென சிரிக்கும் மலர்கொடியால் பைங்கனி இதழில் பழரசம் தருவாள் பருகிட தலை குனிவாள். நீங்கள் இந்த வரிகளை சொல்லி பாருங்களேன், வரிகளை சொன்னாலுமே நல்லாயிருக்கும். ஒரு சிலது இசையோடு இல்லைன்னா அந்த வரியை நீங்கள் ஒதுக்கி தள்ளிட முடியும். காற்றினில் பிறந்தவளோ புதிதாய் கற்பனை வடித்தவளோ அவள் சேற்றினில் மலர்ந்த செந்தாமரையோ செவ்வந்தி பூச்சரமோ. நீங்கள் சொல்லி பார்த்தாலும் அதுக்குள்ள ஒரு அழகு இருக்கும். ஆனால் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா, இந்த பாட்டு பெப்பு வேணுங்கிறதுக்காக என்ன பண்ணுறார் அப்படின்னா, இது என்ன பெரிய ஆச்சரியம் அப்படின்னா, இந்த செல்லென்று பூத்த சிறுநெருஞ்சி காட்டினில் இருக்க, இது ஒரு கையறு நிலையில் ஒரு கிராமத்தில் பாடக்கூடிய ஏறத்தாழ இது ஒப்பாரின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பெண் பாடுறா ஒரு ஆணை பார்த்து, சில்லென்று பூத்த சிறுநெருஞ்சி காட்டினிலே நில்லென்று கூறி நிறுத்தி வழி போனானே, நின்றது போல் நின்றான் நெடுந்தூரம் பறந்தான் அப்படிங்கிறது. ஏன்னா என்னை நிப்பாட்டிட்டு அவன் போய் தொலைச்சிட்டான், திரும்பி வருவானா வரலையான்னு தெரியலை அப்படின்னு அவரோட கையறு நிலையில் பாடக்கூடிய அந்த ஏறத்தாழ ஒப்பாரிய இதை வந்து தொகையரை தூக்கி கொண்டு வந்து வைக்கிறார். தூக்கி கொண்டு வந்து வைக்கிறப்ப இந்த பாட்டு இன்னும் அலேக்கா தூக்கிட்டு போயிடுது. அப்போ இந்த மாதிரி பாடல்கள் என்ன ஆகுது அப்படின்னா, நமக்கு இன்றைக்கி கூட பல பேருக்கு நீங்கள் இப்போ நம்ம பட்டிமன்ற மேடைகள்லாம் போகிறோம் இல்லையா, இந்த மாதிரி மேடைகளுக்கு போகிறப்ப இந்த பாட்டு பாடணும்னு வச்சுக்கோங்களேன், அது நான் எனக்கு என்ன ஆச்சரியமாக இருக்குன்னா, 80 வயசு பெரியவர் அப்படிம்பாரு, சின்ன பையன் உட்காந்துக்கிட்டு அவன் தாளம் போட்டுக்கிட்டு இருப்பான். அப்போ என்ன அப்படின்னா, நீங்கள் காலத்தை கடந்து ஏறத்தாழ ஒரு 70 ஆண்டுகள் கழித்து, ஒரு 65 ஆண்டுகள் கழித்து ஒரு பாடல் நம்மளை வந்து மயக்க வைக்குது இல்லையா? ஏன்னா அதுக்கு இன்னொரு காரணம் என்ன, திருக்குறள் எப்போவுமே புதுசு தான். அது மாதிரி கண்ணதாசனுடைய பாடல்களும் நீங்கள் காலம் கடந்து நின்னா கூட இன்றைக்கி வந்து மொழி ஆளுமை நிறையா மாறிடுச்சு. அன்னைக்கு இருந்து பேசின பேச்சு இன்றைக்கி மக்கள் பேசுறதில்லை. ஆனால் இருந்தால் கூட அது ஒரு நிலைத்த ஒரு பிராண்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இடத்துக்கு அவருடைய பாடல்கள் வந்து சேர்ந்திருக்கு அப்படிங்கிறது அது அவருக்கு அதை ஒரு தமிழ் சினிமாவும் முதல்ல அவருக்கு ஒரு நன்றி கடன் செலுத்த வேண்டியிருக்கு.
அவரு வந்தது ஆரம்பத்தில் ஒரு டைரக்டர் ஆகணும், ஒரு கதாசிரியர், அந்த அடிப்படையில் தான் அவர் வராரு. அதாவது பொதுவாக வந்து திரைப்படத்துக்கு பாட்டு எழுதணும்னு வந்தவர்கள் வேற.
ம். ஆமாம்.
ஆனால் இவர் வேற ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்துட்டு இந்த டிபார்ட்மெண்ட்டில் இவ்வளோ கோலாச்சிருக்காரு. அதுவும் நீங்கள் வந்து சொல்கிறதுல ஒரு புதுமை என்னென்னா, பைங்கனி இதழில் பழரசம் தருவாள்ங்கிற அளவுல அது ரைட்டு.
ம். ம். ஆ ஆமாம்
பழரசம் அங்க இருக்கு. பருகிட தலைகுனிவாள்ங்கிற அதுக்கப்புறமா அதுல கன்டினியூட்டி. அதாவது அந்த அது
ஆமாம் ஆமாம். இல்லை, அங்கேயே முடிஞ்சு போச்சு. பைங்கனி இதழில் பழரசம் தருவாள் அப்படிங்கிறதோட முடித்தாலும் அது அழகுதான்.
அ, ஆமா,
ஆனால் நீங்கள் அது பருகிட தலைகுனிவாள் அப்படிங்கிறப்ப அது நீங்கள் வேற ஒரு கற்பனைக்கு அந்த பாட்டை நீங்கள் எடுத்துகிட்டு போகிற இடத்துக்கு அந்த பாட்டை கொண்டு வந்து சேர்த்துருப்பார்.
ஆமா.
நீங்கள் அதை மட்டும் இல்லை, நீங்கள் அவர் ஆரம்பத்தில் பல படங்களில் நடிச்சிருப்பார். பராசக்தியில் அவர் நடிச்சிருப்பார்.
ஓ!
பராசக்தியில் அவர் நடிச்சிருப்பார்.
ம், ம்.
எந்த நீங்கள் வந்து அவர் கண்டுபிடிச்சா தான் முடியும். பராசக்தியில் நீதிபதியாக நடிச்சிருக்கவர் அவர் kannadassan தான் நடிச்சிருப்பார்.
ஓஹோ! ஆ, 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 ஆ.
அவருக்கு பல தாகங்கள் உண்டு. எல்லா கலைஞர்களுக்குமே நம்ம சொல்கிறோம் இல்லையா, இதை இப்போ தான் வந்துட்டு இதுக்குன்னு நான் படைக்கப்பட்டிருக்கேன்னு ஒரு வர்றாங்க. நான் எனக்கு நடிக்க மட்டும்தான் தெரியும், எனக்கு வந்துட்டு இசையமைக்க மட்டும்தான் தெரியும், எனக்கு பாட மட்டும்தான் தெரியும் அப்படின்னு.
ம், ம்,
ஆனால் அந்த காலத்தில் எல்லாருமே ஆல்ரவுண்டர் தானே. ஒரு சினிமாவுக்குள்ளே வர்றாங்க அப்படின்னா ஒரு நாடக கலைஞன் வந்து அந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு நாடக கலைஞனுக்கு பாட்டு தெரிஞ்சிருக்கணும், ஆட்டத்துக்கான அடவு தெரிஞ்சிருக்கணும், அந்த மேடையை ஆளக்கூடிய கையாளக்கூடிய திறமை தெரிஞ்சிருக்கணும்.
ம், ம்,
சினிமா கலைஞனோட நாடக கலைஞனுக்கு என்ன இன்னொரு சிறப்பு அப்படின்னா ஒரு சமயோஜிதம் தேவை. அவன் வந்துட்டு அங்கே மக்கள் பார்வையாளர்கள் எப்படி இருப்பான் அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியாது.
ம், ம்,
பார்வையாளர்கள் எந்த மூடில் வேணாலும் இருப்பான்.
ம்,
அவனை நீங்கள் திருப்திப்படுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கும். என்ன அப்படின்னா, நீங்கள் யதார்த்தமாக சொல்லுவாங்க, ஒரு முறை இவர் எம்எஸ்வியே சொல்லியிருப்பார், அவரே நடிக்க வந்தவர் தான். அவர் என்ன அப்படின்னா நாடகத்தில் நடிக்கிறார். நாடகத்தில் நடிக்கும்போது ராமாயணத்தில் சுயம்வர காட்சி, அந்த 56 தேசத்து மன்னர்கள் வந்திருக்காங்கல்ல, இவர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா 56 தேசத்து மன்னர்களில் இவர் எம்எஸ்வியை ஒரு மன்னராக வச்சுட்டார், யார் இயக்குனர்.
ம்,
அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, எல்லாம் அதில் வந்து அந்த வில்லை எடுத்து முறிக்கணும் இல்லையா, அப்போ ஒவ்வொருத்தரும் வில்லை எடுத்து முறிக்கணும். மற்றவங்களாம் என்னென்னா எடுத்து தூக்கி பார்த்துட்டு வச்சிருவாங்க, ஏன்னா பெரிய வில்லு சிவதனுசு முறிக்க முடியாது அப்படின்ட்டு. அது ராமன் வரும்போது மட்டும் அவன் முறிச்சிருவான். அதுக்கு நாடகத்தில் என்ன பண்ணியிருப்பாங்க, நடுவில் ஒரு பட்டன் மாதிரி வச்சுருந்துருக்காங்க. இந்த பட்டனை பார்த்து அவன் அமுக்கின உடனே வில்லு முறிஞ்சிரும்.
ம்,
இப்போ ராமன் வந்து சீதையை கல்யாணம் பண்ணிக்குவான். இதான் காட்சி.
ம்.
இவர் கொஞ்சம் துருதுருப்பானவர், யார், மெல்லிசை மன்னர் MS Viswanathan.
மெல்லிசை.
இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, இவர் நடுவில் 26 36 தேசத்து ராஜா, வரிசை 56 கணக்கில் தானே, இவர்கிட்ட கொடுத்து ஒரு வில்லை கொடுத்த உடனே இவர் தூக்கி பார்த்துருக்காரு.
ம், ம்.
இது சேட்டை இல்லை, பட்டனை பார்த்துருக்காரு.
ம்.
இதுலேயும் பட்டன் வச்சுருக்காங்க, என்ன அமைக்கிருக்காரு, வில்லு ஒடிஞ்சிருச்சு. வில்லு ஒடிஞ்ச உடனே கூட்டத்தில் ஒரே பயங்கரமாக சவுண்டாக இருந்திருக்கு. ஏய் ராம இல்லை, நீ தான் வில்ல முறிச்சது, சீதையை கல்யாணம் பண்ணு அப்படின்ட்டு இருக்காங்க. கதைப்படி சீதையை இன்னொரு மன்னர் கல்யாணம் பண்ண முடியுமா?
கணவன்.
கல்யாணம் முடியுமான்னா ஸ்க்ரீனை இழுத்து விட்டுட்டு விட்டுருக்காரு அடி டைரக்டர் இவருக்கு. ஏய் உனக்காக கதையை மாற்ற முடியுமாடா, ராமனுக்கு பதில் வேற ஆள் சீதையை கல்யாணம் பண்ண முடியுமாடா அப்படின்ட்டு இருக்காரு. அப்போ என்ன அப்படின்னா, இந்த மாதிரி இந்த இடங்களை சமாளிக்கிறக்கூடிய காட்சிக்கு இதே வேற ஒரு அந்த இடத்துல இன்னொரு நடிகர் இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து சமாளிச்சிட முடியும்.
ம்,
அப்போ சமாளிக்க முடியலைங்கிறதுனால தான் ஸ்க்ரீன் இழுத்து விட வேண்டிய தேவை இருக்குது. இப்போ இப்படி பல ஒரு நடிகர்னு வர்றப்ப அவனுக்கு எல்லாமே தேவை இருக்குது.
ம், ம்,
அதனால தான் கண்ணதாசனை கவனித்து பார்த்தீங்கன்னா, அவர் பாடம் மட்டும் செய்யலை, அது மட்டும் அவருக்கு கடைசி வரைக்கும் நிறைவேறலை. அப்போ கூட வந்துட்டு ஒரு பாட்டுக்கு நான் எழுதுகிற மாதிரி, நான் பாடுற மாதிரி ஒரு மெட்டு போடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு எளிமையாக ஒரு பாட்டை கொண்டு போய் கொடுத்துருக்காரு. அவர் தெரியுங்களா உங்களுக்கு?
ம், ம், ம்.
ஆமாம், பாவமன்னிப்பில் வரக்கூடிய ஒரு பாட்டு, மனிதன் மாறிவிட்டான் மத ஒரு பாட்டு இருக்கு இல்லையா?
ம்.
இதை வந்துட்டு இவர் ஆமாம், வந்த நாள் முதல் இந்த நாள் வரை வானம் மாறவில்லை, வான்மதியும் மண்ணும் கொடியும் சோலையும் நதியும் மாறவில்லை, மனிதன் மாறிவிட்டான் மதத்தில் ஏறிவிட்டான்.
வந்த நாள் முதல் இந்த நாள்.
ஓ ஓ ஏ. இந்த பாட்டு எனக்கு நான் அவர் எழுதின பாடல்கள்லேயே ரொம்ப தலை சிறந்த பாட்டாக என்னைய கேட்டால், அதாவது உச்சாணி கொம்பில் வைக்கக்கூடிய பாட்டாக இந்த பாட்டை தான் பார்ப்பேன்.
ம்.
ஏன் தெரியுமா? இது வந்து ஒரு மிகப்பெரிய தத்துவம். அவர் எந்த காலகட்டத்தில் அந்த பாட்டை எழுதுறார் அப்படின்னா, அவர் கடவுள் மறுப்பு கொள்கையில் இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் அந்த பாட்டை எழுதுறார்.
ம், ம்.
இந்த பாட்டு எங்கே இருக்குது அப்படின்னா, ரெண்டு தத்துவத்துக்கு இடையிலான மோதல் தான் இந்த பாட்டு.
ம்.
என்னென்னா, உலகம் முழுக்க ரெண்டு தத்துவங்கள் தான் இயங்குது. ஒன்று வந்துட்டு கருத்து முதல்வாதம், இன்னொன்று பொருள் முதல்வாதம்.
ம்.
கருத்து முதல்வாதத்து பக்கம் போகிறவங்க முழுக்க வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போய் ஆன்மீகத்தை பக்கம் போயிடுவாங்க.
ம்.
பொருள் முதல்வாதத்து பக்கம் போகிறவங்க அப்படியே போயிட்டு அறிவியல் பக்கம் போயிடுவாங்க. இங்கே நிறுவனம், இங்கே நிறுவனங்கிற எந்த அவசியம் கிடையாது. அப்போ அவர் என்ன கேள்வி கேட்கிறார் அப்படின்னா, பறவையை கண்டான் விமானம் படைத்தான், பாயும் மீனில் படகினை கண்டான், எதிரொலி கேட்டான் வானொலி படைத்தான், எதனை கண்டான்?
ம். பணம் தானே.
இல்லை, அவர் எழுதுனது முதல்ல மதம் தனை படைத்தான்.
ம். அ, அ.
அவர் முதல்ல எழுதுனது, நீங்கள் அந்த பாட்டை கேட்டிங்கன்னா, மனிதன் மாறிவிட்டான் மதத்தில் ஏறிவிட்டான்னு தான் போட்டிருப்பார் ஆறு பல்லவியில் மனிதன்.
ம். ஆமா.
ஆனால் நீங்கள் உள்ள கவனிச்சு பாருங்களேன், எதனை கண்டான் பணம் தனை படைத்தான் நம்ம ரெக்கார்டில் கேட்டிருப்போம். ஆனால் உண்மையில் என்ன அப்படின்னா, எதனை கண்டான் மதம் தனை படைத்தான்னு தான் அவர் முதல்ல எழுதுறார்.
ம்.
அங்கே தான் நீங்கள் முதல்ல மதத்தில் ஏறிவிட்டானுங்கிறத சென்சார் குரூப் மறந்துட்டாங்க போல இருக்கு.
ம், ம்.
மதத்தில் ஏறிவிட்டான்ங்கிறது எவ்வளோ பெரிய சொல்லு தெரியுமா உங்களுக்கு?
அ.
நீ மதத்தில் போய் சேர்ந்துட்டான்னு சொல்லல, அவன் மதத்தில் ஏறி விட்டார் அப்படிங்கிறார்.
மதத்திலேயே.
இப்போ மதத்தில் ஏறி விட்டான்ங்கிற அந்த சொல்லுக்கு அவன் விட்டுட்டு இங்கே சொல்லிட்டாங்க, எதனை கண்டான் மதம் தனை படைத்தான்கையில் பிரச்சனை வர்றப்ப என்ன சொல்கிறார்? இப்போ என்ன பிரச்சனை உனக்கு? மதம்னு வரக்கூடாது, அவ்வளோதானே. பணம் தனை படைத்தான், அதுவும் நீங்கள் பொருந்தும்.
ம்.
ஏன்னா உலகத்தில் மனிதன் வர்றதுக்கு முன்னாடி பணம் அப்படிங்கிறது ஒன்று கிடையாது இல்லையா?
ம். ம். கண்டிப்பா.
அதுக்கு முன்னாடி மற்ற எல்லாமே இருந்திருக்கு. நான் மீனை பார்த்து தான் இவன் படகை படைக்கிறான்.
ம். ம்.
இதுதான் யதார்த்தம் மனிதர்களுக்குள்ள வந்துட்டு.
ம். ம்.
அப்போ சொல்லுவாங்கல்ல, ஏன் வந்து ஊசி எப்படி எதை படைச்சான்? முள்ளை பார்த்து ஊசியை படைச்சான்.
ம்.
அப்போ மனிதர்களுக்கு தேவை கருதி இன்னொன்று இருக்கிறப்ப அதை பார்த்து தான் இவன் படைக்கிறான்.
ம்.
புதுசாக இவன் உருவாக்குறப்ப எதுவுமே தனியாக உருவாக்கலை, இந்த பூமியிலேருந்து தான் ஒன்று உருவாக்குறாங்க. அப்போ என்னென்னா, நான் அவருடைய பாடல்கள் எவ்வளோ காதல் பாடல்கள் இருக்குது, எவ்வளோ தத்துவ பாடல்கள்னு சொல்கிறாங்க.
ம்.
தத்துவ பாடல் கூட பாதி கூட பிதற்றல் தான். ஆனால் இந்த மாதிரி ஒரு கவிஞன் எழுதுறது எளிமை இருக்கு இல்லையா?
ம்.
நீங்கள் வந்து காரல் மார்க்ஸுடைய தத்துவத்தை ஒரு மனுஷன் சர்வ சாதாரணமாக ஒரு பாட்டுக்குள்ளே கொடுத்துட்டு இது என்னென்னா என்ன பெரிய சோகம் அப்படின்னா, இந்த பாட்டை விவாதிக்கிறதுக்கு ஆள் இல்லை. இந்த பாடல்கள்லாம் கண்ணதாசனுடைய பாடல்களில் விவாதிக்கப்பட வேண்டிய பாட்டு. நீங்கள் இந்த பாட்டை விவாதிச்சிங்க அப்படின்னா நாட்டில் பல பிரச்சனைகள் குறைஞ்சு போயிடும்.
ம். ம்.
இந்த பாட்டை விவாதமாக எளிய மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தா ஏன் இப்படி பாடினாரு, சும்மா கேட்டுட்டு விசில மட்டும் கேட்டு போயிடுறேன், அதுக்கு அந்த பாட்டு.
ம்.
ஆமாம் இல்லையா? அப்போ இந்த மாதிரி பாடல்கள் இன்னும் விவாதிக்கப்பட வேண்டிய பாடல்கள் கண்ணதாசனுடைய பாடல்கள் நிறைய.
இல்லை, பொதுவாக ஆரம்பத்தில் உடுமலை நாராயணகவி அவர்கள் காலத்தில் வந்து மெட்டுக்கு பாட்டு எழுதுவது அப்படிங்கிற பழக்கம் கிடையாது.
ம் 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 ம்
அது அவர்களுக்கு ரொம்ப கடினமானது. ஆனால் பின்னாடி வந்த மருதகாசி அதை வந்து அந்த இடத்த பிடிச்சிட்டாரு. அவருக்கு ஒரு பெரிய அந்த அந்த இடம் அவருக்கே ஆனது மாதிரி, அது ஆஸ்தானமாக அவரே இருந்துட்டார்.
ஆமாம். ஆ. ம் ம்
ஆனால் கண்ணதாசன் வசனம் எழுதினவர், திரைப்படத்துக்கு டைரக்ட் பண்ண வந்தவர்.
ம் ம்
அவர் இந்த மெட்டுக்குள்ள எல்லோரையும் விட சிறப்பாக லாபகமாக எழுதுவதுங்கிறது இவருக்கு எப்படி கைவரப்பெற்றது?
ம் ம்
அதுதான் பெரிய ஆச்சரியம். அதுலேயும் என்னென்னா, தாளையாம் பூ முடிச்சு தடம் பார்த்து நடை நடந்துங்கிறதெல்லாம் வந்து ஒரு ஃபோக் சாங்கு, ஒரு கிராமிய தன்மை உள்ளது.
ம் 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 ம்
அந்த நேரங்களில் இந்த மாதிரியான பாடல்களை எல்லாம் எழுதி அந்த கிராமிய மனத்தோடு எழுதுவதுங்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லையா?
ம் ம்.
அது எப்படி கொண்டு வந்தார்?
இல்லை, அவர் யதார்த்தமாக நீங்கள் சிறுகூடல்பட்டிக்கு போயிருக்கீங்களான்னு தெரியல, இன்னமும் அது ஒரு அப்பட்டமான கிராமம் தான்.
ம்.
நீங்கள் திருப்பத்தூர்லேருந்து வரும்போது, திருப்பத்தூர்லேருந்து ஏறத்தாழ ஒரு 5-6 கிலோமீட்டருக்குள்ளே இருக்குது. அந்த திருப்பத்தூர் பைபாஸ்லேருந்து ஒரு வீடு ஏறத்தாழ ஒரு அரை ஃபர்லாங்கு அதுக்குள்ளே ஒரு வீடு வந்துடும்.
ம்.
இப்போவும் அது கிராமம்தான். ஒரு என்னை கேட்டால் ஒரு டீ கடை கூட இல்லாத ஒரு கிராமம், ஒரு அழகான கிராமம்.
ம்.
அப்போ அந்த கிராமத்தில் பிறந்த ஒரு மனுஷனுக்கு நீங்கள் கிராமிய பாட்டு கைவரப்படுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா கிடையாது. அது என்னென்ன அப்படின்னா, நீங்கள் செட்டிநாட்டில் என்ன சிறப்பு அப்படின்னா, கிராமிய பாடலும் தெரியும், ஒரு மேம்பட்ட மொழிநடையில் இருக்கும். ரொம்ப உழவு குடியில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துக்காரனுக்கும் ஒரு மேட்டுக்குடியில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துக்காரனுக்குமான வேறுபாடு இருக்கு இல்லையா? அந்த இது கொஞ்சம் மேம்பட்ட மொழிநடையில் இருக்கும், அது கொஞ்சம் ஒரு ஆழமான ஒரு யதார்த்த மொழிநடையில் இருக்கும்.
ம். ம்.
பேருடைய பாடல்கள் அப்படிங்கிறது நீங்கள் இந்த தாளையாம்பூ முடிச்சிருக்கு, தாளையாம்பூ முடித்து அவர் ஏற்கனவே அவருடைய தனிக்கவிதையிலிருந்து எடுத்து போட்டிருப்பார்.
ம். ம்.
தாளையாம் அவர் மனைவி வந்து மனைவியை பற்றி சொல்லும்போது, பொன்னழகி என் மனைவி பூமியிலும் குறையுடையாள் பொறையுடையாள் பொன்னம்மாள் என்றழைப்பேன் பொங்கி வரும் அன்பினாலே அப்படின்னு சொல்லிட்டு அப்போத்தான் சொல்லியிருப்பார்.
மனைவியை பற்றி.
தாளையாம் பூ முடித்து தடம் பார்த்து நடை நடந்து வாழை இலை போல எந்தன் வாசலுக்கு வந்த மயில் அப்படின்ட்டு அதில் ஒரு வரிசையாக ஒரு லிஸ்டே போட்டிருப்பார். கொத்தமல்லி சட்டனியும் கோவைக்காய் பொரியலுமாய் அள்ளி அள்ளி வைத்தியனை அருகிலிருந்து பார்த்திருப்பாள் அப்படின்ட்டு முடிக்கும்போது அந்த வரி ரொம்ப அழகாக முடிச்சிருப்பார்.
ம்.
எனக்கு பட்ட கடன் கொஞ்சமல்ல, பாதகமும் கொஞ்சமல்ல, கெட்ட நிலை கொஞ்சமல்ல, கீழ்நிலையும் கொஞ்சமல்ல, அத்தனையும் தாண்டி இங்கு யாருக்கு வாழ்கிறேன், தத்தையவள் என் மனைவி தாலிக்கே வாழ்கிறேன்னு போட்டிருப்பார்.
ம்.
அதுக்குள்ளேருந்து அங்கே இந்த வரி எடுத்திருக்காரு. இது இந்த பாட்டு இருக்கு இல்லையா, இது நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக வந்து எனக்கு என்ன அப்படின்னா, இப்போது 60 வயலின் போட்டு பண்ண எம்எஸ்வியா இப்படி ஒரு பாட்டு பண்ணியிருப்பார் நமக்கு தோணும் இல்லையா?
ம். ம்.
ஒரு 2 இசைக்கருவிகளை வச்சுக்கிட்டு எம்எஸ்வி பண்ணியிருக்க அந்த ஜாலம் இருக்குல்ல. இப்போ நீங்கள் மேடையிலலாம் இந்த பாட்டை 2 முறை பாடிட்டா தொண்டை கடிக்கும். அப்புறம் திரும்ப நீங்கள் வந்து அப்புறம் இது அதிமதுரம் போட்டு கடித்து மென்னுட்டு வெந்நீர் குடித்து கொப்பளிச்சு மிளகு போட்டு அப்படி பட்டால் தான் இந்த இதுவே இதாகும்.
இல்ல, கவிஞரே சொல்லும்போது எம்எஸ்வியை பொறுத்தவரை அவனுக்கு இசையை தவிர வேறு எதுவும் தெரியாது.
ஆ
நான் வந்து ஃபாரின் கூட்டு போனப்போ வந்து அந்த பியானோவில் போய் உட்காந்துட்டு அப்படியே தொட்டு கும்பிட்டுட்டு பீத்தோவனோட பியானோனும் அப்படியே உட்காந்து வாசிக்க ஆரம்பிச்சிட்டான், அதில் அப்படியே மூழ்கிட்டான் அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு வெஸ்டர்ன் இது மேலே ஒரு பெரிய ஜாஸ் மியூசிக் மேலே பெரிய ஈடுபாடு கொண்ட ஒரு எண்ணம் கொண்ட ஒருத்தர்.
ஆ ஆ ஆ ம் ம்
அவர் இதை இந்த மாதிரியான ஒரு டியூன் போடுறதுங்கிறது ஒரு பிரமாண்டமான ஒரு விஷயம் இல்லையா? அந்த எம்எஸ்வி விஷயத்தில் சொல்கிறேன்.
இல்லை, அது இல்லை இல்லை, அது உண்மைதான் உண்மைதான்.
ம் ம்.
ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் அவர் பிறப்பால் அவர் ஒரு மலையாளி. ஆனால் உள்வாங்கிக்கிட்டு முழுக்க முழுக்க ஒரு தமிழ் மண்ணிலே வாழ்ந்துட்டார் சின்ன வயசுலேருந்து. இந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு பியூர் ஃபோக்குன்னு நீங்கள் சொல்ல முடியாது.
ம்.
ஃபோக்கு தான், ஆனால் பியூர் ஃபோக் அப்படின்னு சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் அது எங்கே வந்து பியூர் ஃபோக்காக மாற்றுறாங்க அப்படின்னா, அதுக்குள்ள ஆரம்பத்தில் எம்எஸ்வியை ஒரு ஹம்மிங் கொடுத்துருப்பார் தெரியுமா உங்களுக்கு?
ம்.
அந்த ஒரு ஃபோக் வரும் இல்லையா, அந்த ஒரு ஹம்மிங் வரும் இல்லையா, அந்த ஹம்மிங் வர்றப்ப தான் உங்களுக்கு அந்த இடம் வருது.
ம்.
அது எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, ஆர்டி பர்மனா எஸ்டி எனக்கு நினைவு இல்லை, ஒரு மியூசிக் டைரக்டர் இங்கே வர்றப்ப இதில் ஏதோ குறையுதே அப்படி பெப்பு இருக்கே வேணுமே அப்படின்னு கேட்குறப்ப தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதுக்குள்ளே நம்ம பண்ணு இப்போனா நீங்கள் ராகம் அப்படிங்கிறது நீங்கள் அது சமஸ்கிருதம் தழுவுனது, வடமொழி தழுவுனது.
ம்.
அதுக்கு முன்னாடி நம்ம பண் அப்படின்னு சொல்லியிருப்போம். நீங்கள் ஐவகை நிலங்கள் இருக்கு இல்லையா,
ம்.
அது குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை, இதில் இது மருத நில பண்ணுக்கான அந்த ஹம்மை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மருதப்பண் அப்படிங்கிறாங்க, மருத நில பண்ணு அப்படிங்கிறாங்க.
குறிஞ்சி முல்லை மர். ம்.
அதை கொடுத்த பிறகு இந்த பாட்டு இன்னொரு மேன்மையான ஒரு தரத்துக்கு கொண்டு போய் சேர்த்திருப்பார் எம்எஸ்வி இந்த பாட்டை.
ம். ம். இன்னொன்று அதுலேயுமே வந்து அந்த சொல்ல வந்த கருத்து இருக்கு இல்லையா?
ம்
அதாவது தம்பிமார் பெரும்பொருளும் தாயாதி தம்பிமார் மாமியார் வீடு வந்தால் போதுமா, அது மானாபிமானங்களை காக்குமா அப்படின்னு ஒரு, அதாவது சீதனம்ங்கிறது பொருள் கிடையாது, மானமும் அந்த பெண்ணுக்கு இருக்கக்கூடிய அதுன்னு சொல்றாரு.
ம் ஆமாம், தாயாரும் சீதனமும் தம்பிமார் பெரும்பொருளாமும் மாமியார் மானாபிமானங்களை காக்குமா. ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம் ஆ ஆமாம்.
ம்.
அது நீங்கள் நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் வேறு சமூகத்தில் சீதனம்ங்கிறது பெருசாக இல்லை.
ம். ம்.
நான் பார்க்குறேன் அந்த படம் வந்த காலகட்டம் இருக்கு இல்லையா, 60 காலகட்டத்தில் வேறு கால சமூகம்னா நீங்கள் ஒரு பெரிய ஒரு மேல்தட்டு சமூகத்தில் இருந்திருக்கலாம். அடித்தட்டு மக்கள்கிட்ட இயல்பாக வந்து உங்களுக்கு இடைநிலை சாதி மக்கள்கிட்ட சீதனம்ங்கிறது ஒன்றும் பெருசாக கொடுக்க மாட்டாங்க. என்னன்னா போகும்போது சும்மா போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு தோடு மூக்குத்தி அந்த மாதிரி போட்டு அனுப்பிச்சி விடுவாங்க.
ம்.
பெரிய சீதனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கருக்கருவா, கிராமங்களில் ஒரு கருக்கருவா, அப்புறம் வந்துட்டு இது பெருமனை ஒரு 4 சட்டி முடிஞ்சால் கொடுத்து விடுவாங்க.
ம். ம்.
இவ்வளோ தான் கொடுப்பாங்க.
ஆனால் அந்த காலகட்டத்தில் அவர் சொன்னது அப்படின்னா அந்த குடும்பத்தை, அந்த படத்துக்கான சூழல். இன்னொன்று, இவர் பார்த்த சீதனம், செட்நாட்டில் இருக்கக்கூடிய சீதனங்கள் இருக்குல்ல, அது வந்துட்டு அப்படி தான். அது ஒரு பொண்ணுக்கு எப்படி மாப்பிள்ளைக்கு எந்த அளவுக்கு சொத்து கொடுக்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி அசையும் சொத்தாக பெண்களுக்கு கொடுப்பாங்க.
ம்.
நீங்கள் அதையெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு தான் அவர் எழுதியிருப்பார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதே மெட்ரு.
இல்ல இப்போ அவ்வளவு பொருட்கள் வந்தாலும், அதெல்லாம் தாண்டி எங்களுக்கு மரியாதையும், மானமும் தான் வேணுங்கிற அந்த அது வந்து அந்த கண்ணகி கற்பு அந்த இடத்துலருந்து அந்த லைன் கொண்டு வராரு.
ம் ஆமாம் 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 ஆமாம். இது இந்த படத்துக்குன்னு ஒன்று இருக்குது.
அ.
என்ன அப்படின்னா, சரோஜாதேவி இந்த படத்தில் ஒரு ஒரு கையறு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு அந்த வீடுக்கு வேலைக்கு வருவாங்க.
ஆ.
இந்த படத்தில் இதில் வேலைக்கு வர்றப்ப என்ன ஆகுது அப்படின்னா, பாகப்பிரிவினை வேலைக்கு வர்றப்ப அந்த பொண்ணையே அவர் கட்டிக்குவார்.
ம்.
இதில் என்ன சிக்கல் இருக்குது உளவியல் ரீதியாக, அந்த பொண்ணுக்கு சொந்த பந்தம் யாரும் கிடையாது. இவ கதைப்படி சிவாஜி ஒரு ஊனமுற்றவர், கையும் காலும் வந்து இதாகும். அப்போ என்ன அப்படின்னா, அப்போ தான் அந்த வரி, அதுக்கு தான் அந்த வரி போட்டிருப்பார் நான் நினைக்கிறேன். தாயாரின் சீதனம் தம்பி, என்ன பெரிய சீதனம், எவ்வளவு சீதனமாக இருந்தாலும் இந்த பொண்ணு சரியா இல்லைன்னா அது சீதனம், அது தேவையில்லை தானே.
ம். ம்.
மானாபிமானங்களை காக்குமா, எனக்கு அந்த சீதனம்லாம் வேண்டியதில்லை, நீயே எனக்கு பெரிய சீதனம் தான் அப்படிங்கிற வகையில் தான் அவர் இந்த பாட்டை பண்ணியிருப்பார்.
ம்.
இந்த மெட்டை கேட்டிங்கன்னா இதே மெட்டை வேற ஒரு இடத்துக்கு அப்படியே பயன்படுத்தியிருப்பார் எம்எஸ்வி. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன ஆல்ட்ரேஷனை போட்டு.
ஆ.
ஆனால் நீங்கள் இந்த மெட்டு அந்த மெட்டு நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் பாட்டை கேட்டிருக்கீங்களா? நீங்கள் தன்னன்னா நானே தனநானே நானன்னா தன்னான நானன்னா தன்னன்னா தன்னன்னா நன்னா.
ம்.
காதலிக்க நேரமில்லை, காதலிப்பார் யாரும் இல்லை, வாலிபத்தில் காதலிக்க ஜாதகத்தில் வழியும் இல்லை, ஜாதகத்தில் வழியும் இல்லை அப்படின்னு அங்கே போட்டிருப்பார்.
ம். ம்.
அது பெரிய துள்ளலோட போட்டிருப்பார்.
ஆமா.
அதே மெட்டை எடுத்து பின்னாடி வந்து காமராஜருக்கு ஒரு பாட்டு பண்ணியிருப்பாங்க. உன்னை போல் தலைவர் உண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே, அன்னை சிவகாமி பெற்ற ஆசியாவின் தீரு அப்படி போட்டிருப்பாங்க.
ஆ.
அப்போ ஒரே மெட்டு தான், ஆனால் வடிவம் மாறுறப்ப அது வேற ஒரு இடத்துக்கு அந்த பாட்டு போய் சேருது.
ம். ம். ம்.
ஆமாம், அது கண்ணதாசனுடைய அந்த பாடல்கள் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு பாடலும் அதே மாதிரி நீங்கள் பின்னாடி எடுத்துக்கிட்டீங்கன்னா செந்தமிழ் தேன்மொழியால் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி பின்னாடி காலங்களில் அவ்வளோ செந்தமிழ்லாம் நீங்கள் நம்ம நினச்சி பார்க்க முடியாத வேற ஒரு கற்பனையை கொண்டு போய் சேர்த்துருக்கோம்.
ம். ம்.
நீங்கள் எதெல்லாம் சிறப்பு இருக்கோ அதெல்லாம் அவர் ஒரு படத்தில் அதை பாக்கியராஜ் தேர்வார் தெரியுமா, அவர் வந்து முகம் அப்படி இருக்கணும், கால் இப்படி இருக்கணும், கை இப்படி இருக்கணும்னு தனித்தனியாக வெட்டுவார்.
ம். ம்.
வெட்டி வெட்டி நாளையும் வைப்பார். வச்சு சேர்த்து அத்தினி பத்தினி சித்தினி இதெல்லாம் சொல்லுவார். சொல்லிட்டு கடைசியில் பார்த்தா அவருக்கு வந்து ஊர்வசி அக்கா கல்பனா மனைவியாக கிடைச்சிருவாங்க.
சின்ன வீடு.
சின்ன வீடு மனைவியாக கிடைச்சிருவாங்க. ஆனால் நீ இதில் கவனித்து பார்த்தீங்கன்னா இவர் ஒரு பெரிய லிஸ்ட்டே எழுதியிருப்பார்.
ம். ம். ம்.
இதில் எதுக்கு இது எது ஆதர்சமாக வச்சுட்டு எழுதுனார்னு சொல்லுவாங்க அப்படின்னா, கண்ணன் என்ன சொல்கிறான், மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு கண்ணன் சொல்கிறான், கிருஷ்ண பரமாத்மா. மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னா அது என்னென்னா ஓசோன் படலம் வந்து பூமியை நோக்கி இறங்கி வரக்கூடிய அந்த சூழல், அதுக்கு தான் கண்ணன் சொல்கிறான். இப்போ என்ன அப்படின்னா மார்கழி குளிராகவும் இருக்கிறேன். குளிர்றப்ப என்னன்னா இன்னொன்று இருக்குது, குளிரும்போது பக்கத்தில் காதல் இருந்தால் சும்மா இருக்க முடியுமா?
அணைப்பு தான்.
ஆமாம் ஆமாம்.
<laughs>
இதில் இருந்து அவர் ஒன்று ஒவ்வொரு வரியாக போடுறப்ப என்ன சொல்கிறார் அப்படின்னா, முடிக்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்ச வரி என்ன அப்படின்னா, அவள் கவிஞனாக்கினாள் என்னை அப்படிங்கிறார்.
என்னை. ம்.
நிறைய பேர் காதலிச்ச பாருங்க, இப்போ பிரச்சனை இல்லைன்னு வச்சுங்களேன். இப்போ அந்த கல்ச்சர் நிறையா மாறிடுச்சு, பரவாயில்ல இன்னொரு பொண்ணை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்துடுறான்.
ம்.
இப்போ அது ஒரு நல்ல விஷயந்தான்.
ம்.
காதலிச்சுட்டு அப்புறம் தேவையில்லாமல் தாடியை வச்சுக்கிட்டு அப்புறம் தண்ணியை குடிச்சிக்கிட்டு அப்புறம் வாழ்க்கையை முடிச்சுட்டு போகிறதுக்கு பதில் ஒரு காதல் போனால் இன்னொரு காதல் அப்படிங்கிற இடத்துக்கு இன்றைக்கி வந்து சேர்த்துட்டான்னு வச்சுக்கலாம்.
ம்.
ஆனால் அன்னைக்கு இருந்த காலகட்டத்துக்கு இந்த வரிகள் இருக்கு இல்லையா, அவள் கவிஞனாக்கினால் என்ன அப்படின்னா, அதான் இதில் ஒருத்தனுக்கு கிடைக்காத ஒன்றுலேருந்து இன்னொரு வாழ்க்கையை தேடுறது இருக்குல்ல, அது நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாம்.
ம்.
நீங்கள் சாதாரணமாக காதல் பாட்டுன்னு கூட நம்ம யோசிக்கிறோம், வெறும் காதல் பாட்டு இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன்னா
ம்.
ஒன்று ஒரு அந்த படத்தில் விட்டு போன ஒரு வரி நீங்கள் பார்த்துருப்பீங்க, நேரங்களில் அவள் மாலை, நிலங்களிலே அவள் முல்லை, ராகங்களில் அவள் ரஞ்சனி, நவரசங்களில் அவள் நாணம் அப்படின்னு இருப்பார்.
ம், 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 ம்.
ஒரு பெண்ணுக்கான என்ன ஆம்பளை நாணப்படுறான்னு சொல்லவே மாட்டாங்க. ஆமாம், நவரசனங்களில் அவள் நாணம் அப்படின்னு இருப்பார். ஆனால் இது முடிக்கும் போது அந்த வரி தான் எனக்கு, அவள் கவிஞன் ஆக்கினாள் என்னை அப்படிங்கிறது இருக்கு இல்லையா. அப்போ நான் இன்னொரு பரிணாமத்துக்கு வந்துட்டேன். ஒருவேளை அவனே
அதாவது இந்த கவிதையெல்லாம் எழுதி முடிச்சதுக்கு அப்புறம், இதுவரைக்கும் கவிஞனா இல்லாத நானே எழுதுற அளவிற்கு என்னை கவிஞனாக்கிட்டான்னு சொல்ற மாரி இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம், இன்னொரு இருக்குது. அது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா. இல்லைப்பா நான் அப்படி இப்படிலாம் இல்லை, அவள் ஒருவேளை ஒரு என்னை காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருந்தாலும் நான் கவிஞன் ஆயிருக்க கூட முடியாது. அது அந்த பொருள் இதுக்குள்ளே இன்னொன்று இருக்குது.
என் என்னுள் இருந்த இன்று எழுதிய என் கவியே இத்தனை நாளா எங்கிருந்தாய்ன்னு சொல்றதும், அந்த காதல் வந்ததுக்கு அப்புறம் கவிதை வருது அப்படிங்கிறத மீன் பண்ற அந்த மாதிரி இருக்கு இல்லையா?
ம் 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 சொல்லிக்கலாம். ஆனால் அது வேற.
ம், ம்.
அது என்ன அப்படின்னா அது வேறு வகையான தேடல்.
ம், ம்.
அதை நீங்கள் நம்ம இது சொல்லிக்கலாம், ஆனால் அது ஒரு வேறு வகையான தேடல்.
ம்.
அதுக்குள்ளே போனீங்கன்னா அது என்ன அப்படின்னா அந்த வேறு ஒரு தேடல் இருக்கு இல்லையா, இது எங்கே இருந்துச்சு, இது எங்கே இருந்துச்சு அப்படின்னு தேடக்கூடிய அந்த இடத்துக்கு வரும்.
ஒரு சிறந்த உரையாடலை செய்திருக்கிறோம். நன்றி தோழர்.
மகிழ்ச்சி.